2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக 15% அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண திருத்தம் நாளை முதல் அமலுக்கு வருவதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சிறிய நுகர்வு மற்றும் 90 அலகுகளுக்கு குறைவான மத தலங்களுக்கான மின்சார கட்டண திருத்தத்தில் இந்த முறை எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 30 அலகுகளுக்கு குறைவான வீட்டு பிரிவிற்கு 8% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் 75 இருந்த மாதாந்திர கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் 80 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
30 முதல் 60 வரையான அலகு பிரிவின் ஒரு அலகுக்கு இதுவரை இருந்த விலை 2 ரூபாவால் அதிகரித்துள்ளதுடன் அதன் ஒரு அலகின் புதிய விலை 8 ரூபாவாகும். அதன்படி அந்த பிரிவின் மாதாந்திர கட்டணம் 10 ரூபாவால் அதிகரித்து 210 ரூபாவாக மாறியுள்ளது. இதற்கிடையில் 61 முதல் 90 வரையான அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு 240 ரூபாவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. 91 முதல் 120 வரையான அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு 360 ரூபாவாகும். 121 முதல் 150 வரையான அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு 600 ரூபாவாகும். 121 முதல் 180 வரையான அலகுகளுக்கான மொத்த கட்டண அதிகரிப்பு ரூபாய் 840 ஆகவும் 180 அலகுகளுக்கு மேலுள்ள பிரிவிற்கு 2020 ரூபாவாகவும் வரையறுக்கப்பட்டுள்ளது. 180 அலகுகளுக்கு மேலுள்ள வழிபாட்டு தலங்களுக்கான மாதாந்திர நிலையான கட்டணங்களில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்பதுடன் அலகுகளுக்கான கட்டணம் மட்டுமே அதிகரிக்கும். பெரிய தொழிற்சாலைகள், ஹோட்டல்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணமான 5000 ரூபாய் அப்படியே காணப்படுவதுடன் மாதாந்திர விண்ணப்ப கட்டணம் மட்டும் 100 ரூபாவாக அதிகரிக்கும். அதன்படி மேற்கண்ட பிரிவில் 23 ரூபாவாக காணப்பட்ட ஒரு அலகுக்கான கட்டணம் 28 ரூபாவாகவும், 13 ரூபாவாக நிலவிய ஒரு அலகின் கட்டணம் 15 ரூபாவாகவும், 11 ரூபாவாக நிலவிய ஒரு அலகு கட்டணம் 12 ரூபாவாகவும் அதிகரிக்கும். அதன்படி கட்டண அதிகரிப்பு 50% முதல் 9 ரூபாய் வரை அதிகரித்த மாதாந்திர வீத அதிகரிப்பு 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඒකක 30ට වඩා අඩු කාණ්ඩවලට, ඒ කියන්නේ ගෘහස්ථාන්තයේ 8%ක විතර වැඩිවීමක් තියෙන්නේ. මේ වැඩිවීමත් අපි රුපියල් වලින් ගත්තොත් එහෙම ඒකකයක් රුපියල් 4කට තිබුණු ඒකකයක් 7.50කින් 4.50 දක්වා වැඩි වෙනවා. මාසික ගාස්තුව රුපියල් 75ට තිබුණු මාසික ගාස්තුව අද මධ්‍යම රාත්‍රියේ ඉඳන් රුපියල් 80 දක්වා රුපියල් 5කින් තමා වැඩි වෙන්නේ. ඊළඟට ඒකක 30 60 කාණ්ඩය ගත්තාම මෙතෙක් රුපියල් 6කට තිබුණු ඒකකයක් රුපියල් 8 දක්වා රුපියල් 2කින් පමණයි ඉහළ යන්නේ. මාසික ගාස්තුව රුපියල් 10කින් රුපියල් 200 සිට 210 දක්වා ඉහළ යනවා. මේ කාණ්ඩ දෙකේ සමස්ත බිල ගත්තොත් එහෙම පරණ අද තියෙන බිලට වැඩිය හෙටින් පටන් ගන්න මාසේ එන බිලේදී රුපියල් 20ක් විතරයි ගාස්තු වැඩි වෙන්නේ ඒගොල්ලෝ.